அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என் எதிரி அந்த மண்டையனை பிடிக்கிறதுக்காக நாம் ரெண்டு பேரும் சாமியார் வேஷம் போட்டிருக்கோம். எவ்வளோ பொருத்தமாக இருக்கு பாரு. நாம் சாமியார்னு நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியாது. நான் கண்டுபிடிச்சிருவனே. சும்மா இரேங்க. எதுக்காக இந்த சாமியார் வேஷம்? மண்டையன் ரொம்ப ஆபத்தானவன். அதனால் அவனுக்கும் அவன் ஆளுங்களுக்கும் என்ன நல்லா தெரியும். அதுக்காகத்தான் இந்த மாறு வேஷம். மாறு வேஷம் போட்டு கடத்தலும் கொள்ளையடிக்கவும் தான் செய்வாங்க. இங்கே என்னடனா உல்டாவாக இருக்கே. பேசக்கூடாது.
Later.
ஒரு வழியாக கொஞ்சம் தூரம் வந்தாச்சு. யாருக்கும் அடையாளம் தெரியல. சாமி. என்னது சாமியா? ஏயா அப்படி யாரும் இங்கே இல்லையேயா? ஓ, நாம தானே சாமியார் வேஷம் போட்டிருக்கோம், அதுதான். வேஷம் போட்டால் சாமியார் ஆகிட முடியுமா? ஆஹா, வாக்குவாதம் பண்ணுறதுக்குன்னே வந்திருக்கான் ஐயா. நாம் ரெண்டு பேரும் போலீஸ் சாமியார். என்னது போலீஸ் சாமியாரா? நாம் போலீஸ் சாமியார் கிடையாதுயா, சாமியார் வேஷம் போட்டிருக்கோம். சாமியார் வேஷம் போட்டாலே அது போலி தானே? ஓ, நீ அப்படி போறியா? சரி வச்சுக்கோ. ஆமாம், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் பொட்டலாக தான் தெரியுது, யாரையுமே காணோம். அப்புறம் எதுக்கு நான் சாமின்னு கூப்பிட்டதுக்கு நீ பயப்படுற? மண்டையனோட ஆளுங்க எங்கேயாவது ஒளிஞ்சிருப்பானுங்க. அதனால தான் திடீர்னு கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். இனிமே தாராளமாக சாமின்னு கூப்பிடு. என்னது என் செல்ஃபோன் மணி அடிக்குது? ஹலோ. ஆமாம் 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 ஆமாம், சரி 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 டார்லிங் சரி. ஆ என்னது அப்படியா? ம் சரி சரி ம் ஓகே ஓகேம்மா ஓகே ஓகே. ஃபோனில் யார்? என் பொண்டாட்டி. அடிக்கடி இப்படி தான் ஃபோன் போட்டு ஏதாச்சும் கேட்டுகிட்டே இருப்பா. அம்மா அட்வான்ஸ் வாங்கிட்டு போனியே, அதை என்ன பண்ண? அதை கேட்குற நேரமாக இது? சரி அதை விடு. இப்படி அடிக்கடி உங்கள் பொண்டாட்டி ஃபோன் போட்டுக்கிட்டே இருந்தால் நாம் எப்படி மண்டையனை பிடிக்கிறது? அதுவும் சரிதான். தொழில்னு வந்துட்டா சென்டிமெண்ட் பார்க்கக்கூடாது. என்னது தூரமாக யாரோ ரெண்டு பேர் வர்ற மாதிரி தெரியுது. வரட்டும் வரட்டும், பக்கத்தில் வந்தால் தெரிஞ்சிடும். டேய் தம்பி, நாலா பக்கமும் கவனமாக பாரு. அந்த காத்துவாயன் நம்மளை பிடிக்க எங்கேயாச்சும் மறைஞ்சு நின்றுட்டுருப்பான். உஷாரா பார்த்துட்டு தானே வர்றேன். அவனை எனக்கு நல்லாவே அடையாளம் தெரியும். ஆ என்னது நம்மளை மாதிரியே ரெண்டு சாமியாருங்க வர்றாங்க. ம் நாம் என்ன நிஜ சாமியாரா? யோ ஒரு பேச்சுக்கு சொன்னையா. அவங்கள பார்த்தா நிஜ சாமியார் மாதிரியே தெரியுது. பார்த்து மாட்டிக்க கூடாது. ஆமாம்ப்பா ஆமாம்ப்பா, கரெக்டாக சொன்னேன். அண்ணே என்னண்ணே நம்மளை மாதிரியே ரெண்டு பேரும் சாமியார் நிற்கிறாங்க.
முட்டாள், நாம் போலி சாமியார்டா. நம்மள மாதிரி அவங்களையும் நினச்சிடாத. பார்த்து கவனமாக இரு. அவங்க நிஜ சாமியார். நாம் மாட்டிக்க கூடாது. வா, அப்படியே கண்டுக்காம ஓரமாக போயிடலாம். Hello Swamis, how are you? ஆஹா, வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான் போல இருக்க ஐயா. இவன் கண்டிப்பாக நமக்கு ஆப்பு வச்சிருவான். ம்.